2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மீனராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாய் வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசதி நாகம்மா தாய் வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன்களை போகலாம். நம்ம எப்படி கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, ஒரு ஜனனகாலம், ஒரு ஜனனம், ஒரு குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம் நேரத்தை வச்சு நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் மீனராசி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய வரைபடம். இந்த மீனராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் போகிறாங்கிறது இதை வச்சு தான் நம்ம பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அதாவது இப்போ என்ன சாரம் வாங்கி எதில் பயணிக்கிறான்னு சொல்லி இதை பலனை சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்கள் இந்த மீனராசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைச்சனி போயிட்டு நடந்துகிட்டு இருக்குது. இந்த விரைச்சனி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, ஓகேங்களா? அதிகம் நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். அதே சனி பிரதோஷம் அன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போகிறது, ஓகேங்களா? இதெல்லாம் சிறப்பாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனி டைம் சாதம் எப்பயுமே வைக்கிறது, எள் கலந்த சாதம் வைக்கிறது, சனிக்கிழமை கண்டா வைக்கிறது, சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா எள் தீபம், எள் போட்டின எள் நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னாக்கா சாமிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரர் தீபம் போடுறது. அதாவது இரும்பு விளக்கு இல்லை இரும்பு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எண்ணெய் வாங்கி பண்ணால் தான் கொஞ்சம் வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உப்பு மிளகு இதெல்லாம் நிறைய சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? சொல்கிறதுக்கு ஒன்றும் டைம் இல்லை, சொன்னதுக்கு கொஞ்சம் டைம் 5 10 நிமிஷம் பிடிக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வேண்டாம், நான் சூட்சமாக சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க போதும். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் பண்ணுற உதவி பண்ணுறது, துப்புரவு பணியாளர்கள் உதவி பண்ணுறது, உணவு தானம், உடை தானம், ஊனமுற்றவர்களுக்கு ஒன்று முடவன் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நீங்கள் உதவிகள் பண்ணி நீங்கள் எப்பயும் ஒரு நண்பன் நியாயமாக நேர்மையாக நீங்கள் நடந்து வந்தாவே சனீஸ்வர பகவான் பெரிய தாக்கம் பண்ண மாட்டார். ஓகேங்களா? சரி நேயர்களே, இது பலன் போயிடலாமா? அதாவது ஒரு அமைப்பு மாதிரி பலன் போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? குரு தான் அதிபதி. அப்போ அந்த குரு தான் அதிபதிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 1 கோடி 10 கோடி அவராக தான் வராது. 1 கோடி 10 தனிசாதுக்கு 3ல் ராசிக்கு 3ல் ரிஷபத்தை பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி 5 கோடி சாரம் வாங்கி சந்திரனோட சாரம் வாங்கி பயணிக்கிறார், வக்கரமாகிறார், வக்கரமாகி பயணிக்கிறார். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10 கூடையவன் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 3ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். அடுத்தது பார்த்தோம்னாக்கா 2 கூடையவன் 9 கூடையவன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் மேசவை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் 4, அதான் தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 5ல் கடகத்தில் வக்கரமாகி நீச்ச பங்கம் ஆகிறார். பூசம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறார் சனி ஆட்சி பட்ட சனியோட, அதனாலே நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. அவரோட பார்த்தீங்கன்னாக்கா ஆயிலும் சாரத்தில் ஆயில் 4ஆம் பாதத்தில் அந்த சந்திரன் பகவான் 5 கூடையவன் ஆட்சி பெற்றிருக்கார். அப்புறம் சந்திரன் பகவான் யோகமாக தான் 2 கோடி 9 கோடி பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ 9ஆம் தேதி சொல்லக்கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு ராசிக்கு 5ல் கடகத்தில் அதே அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையும் 8 கூடையவன் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 12ல் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா சதயம் 2ஆம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா 8 கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 12ல் இதே அமைப்பில் தான் கும்பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தோம்னாக்கா 4 கூடையவன் 7 கூடையவன், அதாவது இந்த ராசிக்கு வந்து பாதகாதிபதி அன்று அதாவது சுகாதிபதி பாதகாதிபதி அன்று கலத்திரக்காரகன். ஓகேங்களா? அப்போ சுகாதிபதி சொல்லக்கூடிய மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் சுயசாரமான கேட்டையில் கேட்டை 4ஆம் மாதம் வாங்கி விருச்சகத்தில் 9ஆம் இடத்துல பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ <clears throat> 7 கூடையவன் சொல்லக்கூடிய கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 3ல் அது ராசிக்கு 9ல் விருச்சகத்தில் அதே சார்ந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையவன் சூரியன் சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 5ல் ராசிக்கு 10ல் தனுசில் பூராடம் சார 2ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 8 கூடை சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கன்னிங்கிற 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்திரம் 3ஆம் பாதத்தில் இந்த 6ஆம் அதிபதி சாரத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம் சொல்லக்கூடிய ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து இதோட அமைப்பு. இப்போ பலன் போயிடலாமா? இதை முன்னுரை முடிச்சுட்டு பலன் போகலாம், பலன் போயிடலாம். வாங்க. இப்போ நம்ம இது என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் கட்டாயம் இடம் விட்டு இடம் மாறுறது, முயற்சி பண்ணுறது, ஓகேங்களா, வீண் அலைச்சல் போடுறது, இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்கும். அப்போ சிறு முயற்சி கூட தூரத்து பயணமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. அதே மாதிரி கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதே இந்த காலகட்டங்களில் படிக்கிற இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் ஆஃப் நல்லாவே இருக்குது. அது PhD படிப்பாக இருக்கட்டும், உயர்கல்வி படிப்பாக இருக்கட்டும், அதை வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு போய் போய் படிக்கக்கூடிய திறன் இருக்குதான்னு கேட்டாக்கா திறன் நம்ம இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய வண்ணமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. அதாவது உங்களுக்கு முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேடி வரும். அந்த முயற்சிகள் மூலியம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டத்தை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முயற்சினால் வெளியூர் பயணத்து மூலியமாக வெற்றி காணுவாங்க. உள்ளூரில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகன அமைப்பு பண்ணக்கூடிய அமைப்பு இருப்பாங்க. அந்த வீடு, வண்டி, வாகனத்தை பயணத்தை பார்த்தா அதிகப்படியாக ஈடுபாடோடு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு முயற்சி மூலியமாக நீங்களும் ராசிக்காரங்க நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எஃபர்ட் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அது ஒரு பாயிண்ட் கிடைக்கிறதுனா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய வரனாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தொழில் அமைப்பு இதெல்லாம் காட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள் வரும். தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பயணம், ஒரு முன்னேற்றம், ஒரு வீரி குறைபாடு அல்லது வீரி அதிகமாக இருக்கிறது, இது மாற்றி மாற்றி நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? தொழில் அமைப்பு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய நிலையில் இருக்கும். ஓகேங்களா? ஓரளவு இருக்கும். பட்டப்படிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ தொழில் சார்ந்த கடன் வாங்குறது, அரசாங்கம் லோன் வாங்குறது, இதெல்லாம் அமைப்பு இருக்கும். படிப்பு சார்ந்த கடன் வாங்குறது, படிப்பு சார்ந்த ஹெல்ப் கேட்குறது இது இருக்கும். அது இப்போ அது தொழிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை போட்டு தொழில் பண்ணுறவங்களாம் நல்லாயிருக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணுறவங்க மாதங்களாக ஒன்றும் மோசம் போகாது. கந்து வட்டி ஃபைனான்ஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க, கொடுத்துருவாங்க பண்ணுறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஓரளவு ஒரு வரவு செலவு இருக்குமான்னு கேட்டால் ஓரளவு நல்ல முறை சிறப்பாக சும்மாவாக போயிட்டுருக்கும். இனிமேல் அலைச்சல் கொடுத்துட்ருக்கோம். நம்ம எஃபர்ட்ஸ் போட்டு நம்ம முயற்சி பண்ணோம்னாக்கா ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்குங்க, ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? Right, okay.
மொத்தம் தொழில் அமைப்பு நார்மலாக ஒரு அமைப்பில் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. அப்போ குழந்தைங்க மூலியமான பொருளாதாரத்தை ஏற்றமாக குழந்தைங்க மூலியம் வரக்கூடிய வருமானம் அனைத்தும் நம்ம நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ தந்தையார் மூலியமாக வரக்கூடிய வருமானம் நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் வரக்கூடிய இடம் சொத்து பத்து அது மூலியம் வரக்கூடிய வருமானம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் அமைச்சு கொடுக்குறது, நம்ம தந்தையாருக்கு வீடு வண்டி வாகனம் ஒரு சுபத்தை அமைச்சு கொடுக்குறது இது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு உயர்கல்வி, PhD படிப்பு, ஊரு டு ஊர் இதெல்லாம் படிக்க வர்றது, அப்போ பயணம் செஞ்சு அப்போ வீட்டுக்கு வந்துடுற அமைப்பில் இருக்குங்க. இந்த மாதங்களில் அப்படி தான் இருக்கும். அப்போ அரசியல் தொடர்பு, கலை தொடர்பு, அரசியல்வாதியாக இருக்கிறது, அரசியல் தொடர்பு, ஒரு அரசாங்க தொடர்பில் இருக்கிறது அந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முறையாக சுமூகமாக போகக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டாக்கா சுமூகமாக போக அமைப்பு நல்லாவே இருக்குதுங்க. ஒரு கவலைப்பட தேவையில்ல. இந்த காலகட்டங்களில் வீடு வண்டி வாகன அமைப்பு பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நேர்முகமான வீடு வண்டி வாகன அமைப்பு அந்த காலகட்டங்களில் ஒரு சுமூகம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் இருந்தோம்னா அமைப்பு நல்லா இருக்குது. அதுக்கு புதுசாக கல்லூரி முத முத கல்லூரி போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு உஷாராக ஒரு பார்த்து நிதானமாக இருக்கணும். இதை தாண்டிட்டு உயர்கல்வி PhD படிக்கிறவங்களும் படிக்கலாம். முத முத கல்வி போகிறது கொஞ்சம் நிதானமான போக்கில் போனால் தான் அவங்க நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வீடு வண்டி வாகன அமைப்பெல்லாம் இந்த தொழிலாக பண்ணுறவங்க, அந்த வீடு வாடகைக்கு விட்றவங்க, இதே வருமானத்தை நான் நாடுறவங்க, அது வண்டி சேல்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் தொழிலாக பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் தான் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் நீங்கள் பண்ணணும். அது நல்லா இருக்குது. கொஞ்சம் நிதானமான போக்கில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எடுத்தவங்க வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா நட்டத்தை காட்டிடும். ஓகேங்களா? அப்போ தாயோட உடல்நிலை உங்களோட உடல்நிலை பார்த்தீங்கன்னா பெருசாக மோசம் கிடையாது, நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இனம் விட்டு இன திருமணம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் நல்லா இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்க்க இந்த மாதிரி காலம் பார்த்தீங்கன்னா இனம் விட்டு இனம் திருமணம் சொன்ன மாதிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் திருமணத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாரான முறையில் நம்ம இருக்கணும். கலத்தத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே புருஷன் கணவன் மனைவி கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வரும், பெருசாக பாதிப்பு இருக்காது, அப்படி சரியாக போயிடும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரி அந்த காலகட்டங்களில் ஒரு சுப விரயம், தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தாம்பத்திய அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணவங்க அவங்களுக்கு சுற்றுலா பயணம் நல்லா இருக்குதுங்க. முதல் திருமணம் பண்ண பெருசாக பேசிக்காக இது பண்ண நார்மலாக இருக்குது. அவங்களும் தூரத்து பயணம் போகலாம். ஆனால் இரண்டாம் திருமணம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க இதை விட அவங்க நல்லா இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி பேசிக்க நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. மேற்கொண்டு வேறு சந்தேகம் இருந்தால் பார்த்துருவோம். ஓகேங்களா? வேறு என்ன சந்தேகம் என்னவா சொல்ல? ரைட்டு, ஓகே. எட்டாம் பலம் இந்த கோர்ட்டில் இந்த மாதிரி இந்த ஆயுள் காப்பீடு திட்டம் இந்த மாதிரி இந்த தொடர்பில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது ஊர் டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் போட்டு இருந்து அதில் வேலை ஊழியர்கள் இருந்தால் நல்லா இருக்குது, அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உள்ளூருக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அந்த இடத்துல மத்தியமாக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ராசிக்காரங்க மலையை சுற்றி கிரிவலம் வர்றது, ஓகேங்களா, ஒரு கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது, ஓகேங்களா, ஒரு ஆன்மீக தொடர்பில் ஆன்மீக பயணத்தில் நீந்துறது எல்லாமே இந்த உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் இந்த மாதங்களில். அது எல்லாமே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும் இந்த நிலைகள். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ டைம் ஓடிட்டு இருக்குது. சரி, இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருந்த மனதாக நம்புகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கோச்சார பலன் தான். ஒரு ஜனகால சார்ஜ் மேற்கொண்ட பலன் நம்ம சிறப்பாக பலனை பார்த்துடலாம். சரி, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய்வேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.